தென் சென்னை, திருவள்ளூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, சேலம், திருப்பூர் ஜெயிக்க வச்சாங்க. அவங்களுக்கு ஓட்டு வரல. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இவங்களும் அதிமுக ஜெயிக்க வைக்கல, அதிமுக ஓட்டு இவங்களுக்கு வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சேலத்தில் மட்டும் ஒரு நாலு தொகுதி ஒரு மயிலமும் ஜெயித்தாங்க. இப்போ விக்கிரவாண்டி இவங்க ஃபோல்ஸ்ன்னு நிரூபித்தாங்க. ஆனால் இருபத்தி மூணு சதவீத ரெட்டையில வாக்கு உதயசூரியனுக்கு போயிட்டு, நீங்கள் ஐம்பது பூத்தில் லீட் பண்ணது பெரிய சாதனை. அதை வச்சு எடப்பாடியை மிரட்டி இருக்கணும். நீங்கள் அப்பா அம்மாவும் சண்டை போட்டுக்கிட்டு எடப்பாடியை வீழ்த்துறதுக்கு உங்களை ஆயுதமாக பயன்படுத்தலாம்னா நீங்கள் இப்படி நிற்கிறீங்களேன்னு நானே வருத்தப்படுறேன். என்னோட இன்னைக்கு டார்கெட்டு விஜய் கூட இல்லை, ஐடென்டிஃபை த எனிமின்னு பாபா சாஹேப் பீம்ராவ் அம்பேத்கர் சொல்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி தான் மெ மெயின் எதிரி. பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் லேசன் ஒர்க்கு தான் அந்த ஸ்ட்ராச்சரை வச்சு ஜி கே வாசன் பண்ணுறாரு. தப்பு இல்லை, அதுவும் ஒரு திறமையான வேலை தான், ஒரு பாலமாக பண்ணுறாரு.
ஒரு பாலமா இருக்கிறாரு,
ஐயாவுக்கு மகன் ஒரு பாலமாக பண்ணுறாரு. அடுத்து மதிமுக ஒரு சதவீதத்துக்கு கீழே போயிட்டாங்க. தேமுதிக கேப்டன் சிம்பதியில் இப்போ கொஞ்சம் எமர்ஜ் ஆகியிருக்காங்க. ஆனால் இவங்க அரசியல் சக்தின்னு இவ்வளோ வருஷம் நின்னது மிக மிக பெரிய சாதனை. சீமான் தலைமையில் ஒரு கூட்டணின்னு திடீர்னு சொன்னாலும் is a man of character, மெக்னானிம்ஸாக தான் அதை பேசுகிறாரு. அவர் எதுனாலும் சொல்கிற மாதிரி மனசில் பட்டதை பேசக்கூடிய ஒரு ஆளாக தான் அவர் பார்க்குறார்.
யதார்த்தமான அரசியல்வாதி தெரிகிறாரு.
அதான் பா பார்க்குறேன். அதை நம்ம பாராட்டி தீரணும். அதை
எஸ், நிறைவாக ஒரு கேள்வி. அண்மையில் அண்ணாமலை பேசும்போது சொல்றாரு, என்டிஏக்குள்ள மீண்டும் ஓபிஎஸ், டிடிவி இவங்கெல்லாம் கட்டாயமா வந்து சேரணும், சேருவாங்க நான் நம்புறேங்கிறாரு. உங்கள் பார்வை
he doesn't mean what he says. Edappadi C M கேண்டிடேட்டாக இருக்கிறது வரை இவங்க என்டிஏக்குள்ளே வர முடியாதுன்னு அண்ணாமலைக்கு நல்லாவே தெரியும்.
தெரிஞ்சுமே சொல்றாரா?
ஆ இந்த காலகட்டத்தில் அப்படி தான் சொல்லிட்டு இருப்பாங்க.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. நம்முடன் இருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர், வழக்கறிஞர், மரியாதைக்குரிய திரு Raveendran Duraisamy அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அருள்வர்மன். நல்லா இருக்கும் அருள்வர்மன்.
மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல. அண்மையில் பாமகவின் தலைவர் நிறுவனர் திரு ராமதாஸ் அவர்களுடைய அறிவிப்பு பார்த்திருப்பீங்க. அன்புமணியோட கட்சியை விட்டு நீக்கியிருக்கிறேன் அப்படின்றத அறிவிச்சிருக்கிறாரு. என்னவாக போகிறது பாமக, அதோட எதிர்காலம் என்னவாக மாறப்போகிறது, உங்களுடைய கருத்து என்ன? நீங்க அவரோட அருகில் இருந்தவர், அந்த கட்சியை கூடவே பயணிச்சவர், எப்படி பாக்குறீங்க?
நீரடித்து நீர்வதில்லை ஒரு தாய் மக்கள்னு ஒன்றிணைஞ்சாலும் கூட அவங்களுக்கு எதிர்காலம் கேள்விக்குறி தான். ஆனால் ஒரு ஃபோல்ஸான கேள்விக்குறி தான், ஒரு ஃபோல்ஸாக இருப்பாங்க.
கேள்விக்குறிதான்.
எங்கள் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தோல்வி, அதிமுகவில் நான் ஒன் இயர் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகலை. இவங்க அதிமுகவை ஜெயிக்க வச்சாங்க. தென் சென்னை, திருவள்ளூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, சேலம், திருப்பூர் ஜெயிக்க வச்சாங்க. அவங்களுக்கு ஓட்டு வரல. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இவங்களும் அதிமுக ஜெயிக்க வைக்கல, அதிமுக ஓட்டு இவங்களுக்கு வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சேலத்தில் மட்டும் ஒரு நாலு தொகுதி ஒரு மயிலமும் ஜெயித்தாங்க. இப்போ விக்கிரவாண்டி இவங்க ஃபோல்ஸ்ன்னு நிரூபித்தாங்க. ஆனால் இருபத்தி மூணு சதவீத ரெட்டையில வாக்கு உதயசூரியனுக்கு போயிட்டு, வட தமிழகத்தில் நான் ஒன் இயர் போலரைசேஷனில் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வாக்கெடுக்கக்கூடிய சக்தியில் டிஎம்கே இருக்கிறாங்க, ப்ரோ ஒன் இயர் பண்ணி. மேற்கு தமிழகத்தில் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே நான் வெள்ளாள கவுண்டர் போலரைசேஷனில் வாக்கெடுக்கக்கூடிய சக்தியில் திமுக இருக்காங்க, ப்ரோ வெள்ளாள கவுண்டர் பண்ணி. இதுதான் இன்னைக்குள்ள அரசியல் பொசிஷன். இந்த பொசிஷனுக்குள்ள பாமக தொகுதியில் இவங்க எடப்பாடி கூட கூட்டணி போனால் வன்னியரை தவிர மற்ற ஜாதி ஓட்டு எங்கேருந்து வரும்? நான் நியாயத்தை பேசுகிறேன். நீங்கள் ஐம்பது பூத்தில் லீட் பண்ணது பெரிய சாதனை. அதை வச்சு எடப்பாடியை மிரட்டி இருக்கணும். நீங்கள் அப்பா மோனும் சண்டை போட்டுக்கிட்டு எடப்பாடியை வீழ்த்துறதுக்கு உங்களை ஆயுதமாக பயன்படுத்தலாம்னா நீங்கள் இப்படி நிற்கிறீங்களேன்னு நானே வருத்தப்படுறேன். என்னோட இன்னைக்கு டார்கெட்டு விஜய் கூட இல்லை, ஐடென்டிஃபை த எனிமின்னு பாபா சாஹேப் பீம்ராவ் அம்பேத்கர் சொல்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி தான் மெ மெயின் எதிரி. விஜய் சும்மா இடையில குறுக்கு மறுக்கு நம்மகிட்ட வந்து சொட்டத்தலை ரவீந்திரன் சொல்லும்போது விக்கு வச்சுட்டு சொட்டத்தலை மை மறைக்கிறதுக்கு தொழிலுக்காக விக்கு வச்சிருக்கிற விஜய்னு சொல்லி நம்ம அதை சரி நம்மளை சீண்டனால நம்ம தட்டி லைட்டாக இந்து வெள்ளாளர் கத்தோலிக்க வெள்ளாளர்னு ஒன்றை திருச்சி கிழக்கில் அடித்து காட்டிடுவோன்னு பண்ணிட்டு இருக்குமே தவிர மெயின் டார்கெட் அது இல்லை. மெயின் டார்கெட் நமக்கு எடப்பாடி பழனிசாமி தான். உண்மைதான், நம்ம அதை மறைச்சியெல்லாம் நம்ம போக விரும்பலை. அப்போ அந்த இடத்துக்குள்ளே இவங்க பிளவுபட்டு நிற்கிறது இவங்களுக்கு பெரிய பின்னடைவு. வெற்றி வாய்ப்புங்கிறது இவங்களுக்கு ரொம்ப குதிரை கொம்பு தான். தெளிவாக அன்புமணி பத்து புள்ளி அஞ்சை மையமாக வச்சு போல்ரைஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினாறு மாதிரி ஒரு அஞ்சாறு சீட்டு அஞ்சாறு சதவீத வாக்கும் பெற்று பன்னிரெண்டு வின்னபிள் சீட்டில் ஒரு அஞ்சாறு சீட்டு பெற்றால் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு அரசியல் சக்தியாக இருக்கலாம். பாமகவுக்கு பலமே தமாக விழுந்துட்டு ஒரு சதவீதம் போய் அந்த பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் லேசன் ஒர்க்கு தான். அந்த ஸ்ட்ராச்சரை வச்சு ஜி கே வாசன் பண்ணுறாரு, தப்பு இல்லை, அதுவும் ஒரு திறமையான வேலை தான், ஒரு பாலமாக பண்ணுறாரு.
ஒரு பாலமா இருக்கிறாரு.
ஐயாவுக்கு மகன் ஒரு பாலமாக பண்ணுறாரு. அடுத்து மதிமுக ஒரு சதவீதத்துக்கு கீழே போயிட்டாங்க. தேமுதிக கேப்டன் சிம்பதியில் இப்போ கொஞ்சம் எமர்ஜ் ஆகியிருக்காங்க. ஆனால் இவங்க அரசியல் சக்தின்னு இவ்வளோ வருஷம் நின்னது மிக மிகப்பெரிய சாதனை. அந்த சாதனை வந்து இருபத்தி ஆறில் முடிஞ்சு போச்சுன்னா பாமகவே, சாரி அந்த வார்த்தையை சொல்ல விரும்பலை, ஆனால் தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி இருக்குது. பத்து புள்ளி அஞ்சை வச்சு அன்புமணி தனிச்சு போட்டியிட்டு வன்னியர் உணர்வை தட்டி எழுப்பினார்னா நிற்கலாம். அது வந்து
தனிச்சு போட்டிட்டா நிக்க முடியும் நம்புறீங்களா நீங்க?
பத்து புள்ளி அஞ்சு வச்சு
அதுக்கு அதிமுக பாஜக கூட்டணிக்கே போயிடலாமே சார் அவரு.
அதற்காஸ்ட் ஓட்டு போட மாட்டானா, ஒரு சீட்டும் ஜெயிக்காத. எங்க நீங்க ஏசி ரூமில் சொல்ற மாதிரி திமுக அண்ணா திமுக அரசியலா வட தமிழகத்தில் நடக்குது?
அப்படி இல்ல
இல்லைங்க, இல்லை. நம்ம
இல்ல ஒன்றுபட்ட பாமக போனா கூட வாய்ப்பு இல்லைன்றீங்க நீங்க.
ஒன்றுபட்ட பாமக தானே ஒரு அஞ்சு சீட்டு மட்டும் தானே ஜெயித்தாங்க. இப்போ பன்னீர்செல்வம் வெளியேறிட்டாரு. பன்னீர்செல்வத்துக்கு செங்குந்தரம்கிட்டையும் பறையர்கிட்டையும் ஒரு சிம்பதி இருந்தது அதிமுகவுக்குள்ள. அது கரைஞ்சி போயிட்டு, அதாவது கண்ணுக்கு தெரியாமல் கரைஞ்சி போயிட்டுன்னா எடப்பாடியும் அது காலி பண்ணிட்டு தானே போயிருக்கு. அப்போ அந்த ஓட்டு எப்படி இருபத்தி ஒன்றில் பன்னீர்செல்வத்தை வச்சு விழுந்த செங்குந்தர ஓட்டம் பறையர் ஓட்டம் எப்படி விழும்?
பட் அன்புமணி டுவர்ட்ஸ் டிவிக்கே போனா எப்படி இருக்கும்? ஏன்னா நேற்று கூட டிடிவி தினகரன் சொல்றாரு, ஏங்க நான் நிச்சயமா சொல்றேன், விஜய் தலைமையில ஒரு கூட்டணி அமையும், சீமான் தலைமையில ஒரு கூட்டணி அமையும், அமமுக எங்க இருக்குன்னு இப்ப சொல்ல மாட்டேன் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்கிறாரு.
இது சீமான் தலைமையில் ஒரு கூட்டணி அமையணும் எதை வச்சு சொல்றாரு சகோதரர்?
டிடிவி சொல்லியிருக்கிறாரு, தினமணியில இன்னைக்கு ரிப்போர்ட் ஆயிருக்கு.
பார்த்தேன் பார்த்தேன் நானும் அதை அதை பார்த்தேன் நான். சீமான் இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் தனிச்சுன்னு போனு தானே சீமான் சொல்றாரு.
எதுக்காக சொல்றேன்னா புதுசா இருக்கு.
ஒருவேளை சசிகலா விஷயத்தில் ரவீந்திரன் துரைசாமி ஜெயித்த மாதிரி மீண்டும் ரவீந்திரன் துரைசாமி ஜெயித்துருவாருன்னு நண்பர் டிடி டிடிவி தினகரன் நினைக்கிறாரா? உண்மையிலே அப்படி நினச்சி அதை சொல்லியிருந்தாரா? என் நண்பருக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும்.
இல்ல நீங்க என்ன நினைக்கிறீங்க, எதுக்காக சொன்னார் அதை டிடிவி?
இல்லை, உண்மையிலே நான் ஜெயித்துருவேன்னு என் நண்பர் நினைச்சாருன்னா என் நண்பர் டிடிவிக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவிச்சுக்கிறேன். அவர் வந்து எடப்பாடியை வீக்கெண்ட் பண்ணதுக்கு விஜயை பயன்படுத்த நினைக்கிறாரு. நல்ல ஸ்ட்ராட்டஜி தான். அவருக்கு நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள்.
இல்ல டிடிவி தினகரனை விஜய் சேர்த்துக்கணும்ல, அதுக்கு அவர் தயாரா இருக்கணும்ல.
அது டு பி சீன் தான்.
இல்ல டிடிவியோட அந்த ஸ்டேட்மெண்ட்டை பத்தி உங்கள்கிட்ட கேட்கிறேன். சீமான் தலைமையில ஒரு கூட்டணியும் விஜய் தலைமையில ஒரு கூட்டணியும் அமையும்னு சொல்றாரு, அதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்கிறேன்.
இல்லை சீமான் தல் சீமான்
முதல்ல
சீமான் நேற்று கூட இரநூத்தி பத்து நாள்லையும் தனிச்சு நிற்போன்னு சொல்லும்போது சீமான் தலைமையில் ஒரு கூட்டணின்னு சொன்னது டிடிவிக்கு பெருந்தன்மையை காட்டுது. ஈஸியாக மெக்னானிமஸ் பர்சனாலிட்டின்னு காட்டுறாரு. மற்றவன் சீமான் தலைமையில் ஒரு கூட்டணின்னோ சீமான் தனிச்சு போட்டுறது இருநூத்தி தனிச்சு போட்டு ஜம்ப் பண்ணிடுவானோன்னு நினச்சி புறமொழியாளர் அச்சப்படுறான். சீமான் இரநூத்தி பத்து நாள் தனிச்சு போட்டிட்டே ஜம்ப் பண்ணிடுவான்னு தேவாங்கர் செட்டியார், இருபத்தி நாலு மணி செட்டியார் எல்லாரும் இல்லை, நாயர் இவெல்லாம் அச்சப்படுறான். சீமான் தனிச்சு நின்னா அஞ்சாம் முறை தனிச்சு நிற்கானே, தமிழெல்லாம் சேர்ந்தவனுக்கு ஓட்டு போட்டு பெரிய ஜம்பிங் ஆயிருமோன்னு அச்சப்படுறான். அந்த இடத்துல சீமான் தலைமையில் ஒரு கூட்டணின்னு தினகரன் சொல்கிறான்னா is a man of character, மெக்னானிம்ஸாக தான் அதை பேசுகிறாரு. அவர் எதுனாலும் சொல்கிற மாதிரி மனசில் பட்டதை பேசக்கூடிய ஒரு ஆளாக தான் அவரை பார்க்குறேன், அதார்த்த பா பார்க்குறேன்.
யதார்த்தமான அரசியல்வாதி ஏதாவது தெரிகிறாரு.
அது நம்ம பாராட்டி தீரணும் அதை.
எஸ், நிறைவாக ஒரு கேள்வி. அண்மையில் அண்ணாமலை பேசும்போது சொல்றாரு, என்டிஏக்குள்ள மீண்டும் ஓபிஎஸ் டிடிவி இவங்கெல்லாம் கட்டாயமா வந்து சேரணும், சேருவாங்க நான் நம்புறேங்கிறாரு. உங்கள் பார்வை என்ன?
He doesn't mean what he says.
எடப்பாடி சிஎம் கேண்டிடேட்டாக இருக்கிறது வரை இவங்க என்டிஏக்குள்ளே வர முடியாதுன்னு அண்ணாமலைக்கு நல்லாவே தெரியும்.
தெரிஞ்சுமே சொல்றாரா?
ஆ இந்த காலகட்டத்தில் அப்படி தான் சொல்லிட்டு இருப்பாங்க.
பொறுத்ததும் பார்க்க நடப்பது என்னன்னு. மிக்க நன்றி. நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.